Good evening, praise Lord, welcome to this video. கர்த்தருக்காக சாட்சி சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமையும் சந்தோஷமும் அடைகிறேன். ஏன்னாக்கா லூக்கா 15:10 அதில் பார்த்தீங்கன்னா, இந்த மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது அப்படின்ட்டு இருக்கு. இப்போல்லாம் டிவி சீரியல், சினிமா அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா பயமாக கர்த்தருடைய ஊழியம் நடக்கிறதா நீங்கள் பார்க்கலாம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நைட்டு 10 மணிக்கு ஆடுகளம் அப்படி சொல்லிட்டு ஒரு சீரியல் வருது. அதில் வந்து மனைவியாக கேர்ள் ஃப்ரெண்ட் சம்மதிச்சிட்டா அப்படி சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோடைய நண்பர் ரெண்டு பேரும் குத்தாட்டம் போடுறாங்க. அது போல் ஒரு குத்தாட்டம் போல் ஒரு சந்தோஷந்தான் பரலோக ராஜ்யத்தில் உண்டாயிருக்கிறது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அது போல் ஏன் மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு என்ஜினியரிங் டிகிரி, பிஜி டிகிரி எல்லாம் முடித்து ப்ரொஃபஸராக இருந்து நான் ரிட்டையர் ஆகியிருக்கேன். இப்போ வந்து நான் மனம் திரும்பலை, கர்த்தருடைய பிள்ளை இல்லை அப்படின்னா வந்து மற்றவங்களுடைய சிறு சிறு கேள்விகள் அல்லது கோபம் ஊட்டுறது ஏதோ ஒன்றுனா கூட நம்ம பொறுமை இழந்துட முடியும். அது ஒன்றை தொட்டு ஒன்று பெரிய கமோஷன் ஏற்பட முடியும். அது கூட சினிமாவில் காட்டுறாங்க. இசை அப்படி ஒரு மூவி இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா வந்து பழைய இசையமைப்பாளருக்கு மார்க்கெட் போயிடுச்சு. அதனால் அவர் நியூவாக வர இசையமைப்பாளருக்கு தொல்லை கொடுக்கறதுக்காக அவர் இந்த டெக்னிக்கை தான் பயன்படுத்துகிறாரு. அவர் வந்து பொறுமை இழக்க செய்யறது, ஏதோ கோவப்படுத்திட்டே இருக்கார். கடைசியில் அவர் ஜெயிலுக்கே போகும்படியாக ஆயிடுச்சு. அது போல் கர்த்தருடைய பாதுகாப்பு, கர்த்தருடைய ஹெல்ப்புக்குள்ளே நான் இருக்கிறதுனால தான் வந்து என்னால் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்க முடியுது. காலை தினமும் ஊழியத்துக்காக தான் நான் வெளியே போவேன். இன்றைக்கும் இங்கேருந்து மூணு கடைகளுக்கு நான் போனேன். அதுக்குள்ளே பயங்கர சோதனை எனக்கு ஏற்பட்டுடுச்சு. யாரோ ஒருத்தர் காலை மிதிச்சிட்டாங்க, ஒருத்தர் நான் உட்காந்துருந்த ஸ்டூலை இழுத்துட்டாங்க. நான் தேடி போன வேலை எனக்கு வாய்க்கலை, இன்டர்நெட்டு கிடைக்கல. அந்த மாதிரி திரும்பி வரும்போது யாரோ எனக்கு தெரியாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. பசி நேரம் வேறு. இன்னொரு கடைக்கு போனால் கடைக்காரருக்கு நான் சொன்னது ஞாபகம் இல்லை, திரும்ப திரும்ப அவர் கேட்குறாரு. நான் வாங்கி வந்த பொருட்களை யாராவது எடுத்துருவாங்களான்னு வேறு எனக்கு பயமாக இருந்தது. இதையெல்லாம் தாண்டி நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்து என்னுடைய சமையலை முடித்து சாப்பிட்டு ஒரு மணி நேரம் தூங்கின அப்புறம் நான் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எழுந்து நான் இந்த வீடியோவை நான் செய்கிறேன். நிறைய பேர் நான் ஒன்றுமே செய்யறது இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. எனக்கு காலையில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கான வேலையை நான் செஞ்சேன். அதே போல் இப்போ திரும்ப ஈவினிங் வந்து வேறு ஒரு இதுக்காக நான் போகிறேன். அதே போல் எல்லாமே கர்த்தருடைய வேலையாக தான் நான் போகிறேன். மற்றவங்கள பார்த்து நான் பொறாமைப்படுறதில்லை. என்னை விட அவங்க நல்லா இருக்காங்க அல்லது நல்லா பிழைக்கிறாங்க அப்படிலாம் நான் நினைக்கிறது இல்லை, கண்ணு வைக்கிறது இல்லை. எனக்கு கர்த்தர் கொடுத்த வாழ்க்கையை நினச்சி நான் வந்து கர்த்தருக்கு தினம் தினம் துதி செய்கிறேன். என்னுடைய ஊழியத்தை தினம் தினம் செய்கிறேன். அவர் கரத்தில் நான் கற்றுக்கொள்கிறேன். அதில் முக்கியமான பாடம் அது மாதிரி நம்ம உலகத்துக்குள்ளே போகும்போது பயங்கரமான போராட்டங்கள் சோதனைகள் ஏற்படும். அதனால் அதிகமாக நம்ம போகக்கூடாது. போகும்போது ஜெபிச்சுட்டு போகணும். சோதனைகளுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். இதை தான் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன்.